அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இந்த வீடியோவில் நாம ஒரு நாவல் கதையை தான் நாம் பகுதிகளாக பார்த்துக்கிட்டு வரோம். கதையின் பெயர் இனியவளே. இந்த கதையோட முந்தின பாகங்களோட லிங்க்ஸை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். கவிதாவால் ஒரு நிமிஷம் நம்பவே முடியல. படபடத்து போன கண்களோட அவனை ஆழமாக பார்த்தா. சாடா போல ரெண்டு புறமும் தேங்கி இருந்த முடிய கச்சிதமா கிராப் செஞ்சு வெட்டியிருந்தான். அடர்ந்த தாடி சுத்தமா காணாம போயிருந்தது. படியே வாரின தலையோட புது உருவமா புது பையன் போல வந்து நின்னு இருந்தான் அந்த அசோக் குமார். என்ன பாக்குறீங்க? நேத்து உங்க கூட அகம்பாவமா பேசி ஆணவமா நடந்துகிட்ட அதே அசோக் குமார் தான் அப்படின்னு அவளோட சந்தேகத்தை தெளிவா தீர்த்து வச்சான். அதுக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன் அப்படின்னு பவ்யமா சொன்னான். கவிதாவுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. நேத்து உடம்பு முழுக்க திமிரா அடங்காத காலை போல இருந்த அந்த அசோக்குமார் எங்க? இன்னைக்கு இப்படி பவ்யமா அமைதி தழும்பும் இந்த அசோக்குமார் எங்க? என்ன இது ஆச்சரியமா இருக்கு? ஆனா இது எப்படி சாத்தியம்? அவளோட திகைப்ப புரிஞ்சவ மாதிரி, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். நானா? என்ன சொல்றீங்க? கவிதா புரியாம ஆச்சரியமா கேட்டா. அசோக்குமார் கொஞ்சம் நாணிக்கோணி, நேத்து அப்படி நீங்க நீங்க அடிச்ச அடி இருக்கே, அந்த அடிதான் என்னை பாலாமா யோசிக்க வச்சுது. ஒன்னும் புரியாதவனா நேத்து முழுசும் உட்காந்துட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமா தான் எல்லாமே புரிய ஆரம்பிச்சுது. எவ்வளோ கேவலமா இந்த சமூகத்துல நடமாடிக்கிட்டு இருந்திருக்கேன்னு எனக்கு அப்பதான் உரைச்சுது. அதான் ஒரு தெளிவு பெற்றவனா என்னோட கெட்ட பழக்கங்களை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டேன். இன்னைக்கு புது மனுஷனா புது அசோக்குமாரா உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன் பிரசங்கமா சொல்லிட்டு கவிதாவோட முகத்தையே பார்த்தான் அசோக்குமார். கவிதாவுக்கு ஆச்சரியமும் நம்ப முடியாத திகைப்புமாவே இருந்துச்சு. ஒரே நாள்ல ஒரே அடியில இப்படி முழுசும் ஒருத்தன் திருந்திடுவானா? இது வரைக்கும் பெரியவரோட எவ்வளவோ புத்திமதிகளுக்கு செவி சாய்க்காதவன் நம்மளோட ஒரு அடிக்கு இப்படி கட்டுப்பட்டுட்டானா? எதனால இந்த மாற்றம்? கேள்வி மேல கேள்வி எழுந்து கவிதாவை வியக்க வச்சுது. அசோக்குமாரோ அவளை இன்னும் வியப்பின் உச்சிக்கே கொண்டு போனான். எழுந்து நின்னவன் அவனோட ரெண்டு கைகளை கூப்பி கெஞ்சலா பார்த்து, முதல்ல நேத்து நடந்துகிட்டதுக்கு நீங்க என்ன மன்னிக்கணும், அப்பதான் என் மனசுக்கு ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லி கவிதாவை இன்னும் சங்கடம் படுத்தினான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு உங்க மேல எந்த கோபமும் இல்லை அப்படின்னு அவசரமா கவிதா மறுத்து அவளை உட்கார சொன்னான்.
அசோக்குமாரோ திருப்தி அடையாதவனா அரமனசோட உட்காந்தான். நான் ரொம்பவும் மாறிட்டேன், இனி பொறுப்பா நடந்துக்குவேன். இந்த விஷயத்த அப்பா கிட்ட உடனே சொல்லணும், அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். நான் கிளம்பட்டுமா அப்படின்னு அங்கிருந்து கிளம்பும் பொழுது கவிதாவும் எழுந்து நின்று தலையாட்டி அவனுக்கு விடை கொடுத்தா. அசோக்குமார் போனதும் கவிதாவால நடந்த எதையுமே நம்ப முடியல. கூட்டிட்டு வந்த வேலையாலும், அம்மா நம்ம சின்ன முதலாளி இப்படி அடியோரம் மாறிட்டாரே அப்படின்னு தன் பங்குக்கு தன்னோட வியப்பையும் தெரிவிச்சிருந்தான். கவிதாவுக்கு ஒரு புறம் தன் பிரச்சனைகள் எல்லாம் இலகுவது மாதிரி தெரிஞ்சுது. அசோக்குமார் திருந்திட்டான், இனி இப்படியே நல்ல பிள்ளையா அவருடைய ஆபீஸ அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே போதும். எல்லா ஆபீஸ் வேலைகளையும் ஏத்துக்கிட்டாலே அதுவே நமக்கு நிம்மதி. பெரியவருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், தனக்கும் எந்தவித கவலையும் இருக்காது. கம்பெனி பொறுப்புகளை எல்லாம் அசோக்குமார் கிட்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியா நம் கடமையை முடிச்சிட்ட திருப்தியோட ராஜா கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிடலான்றது அவளோட எண்ணம். கவிதா மனக்கணக்கு இப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுது அன்னைக்கு சாயந்தரம் பெரியவரை போய் சந்திக்கும் பொழுதுதான் இது வேற திசையில போய்கிட்டு இருக்குன்றதே அவளால உணர முடிஞ்சது. பெரியவர் ரொம்ப சந்தோஷமா இருந்தார். அசோக்குமாரோட இந்த திடீர் மாற்றம் அவரை ரொம்பவும் மகிழ்ச்சிக்குள்ளாகி இருந்தது. எல்லாம் நீ வந்த நேரம்தாமா, இருபது வருஷங்களா என் பேச்சை கேட்காதவன் ஒரே நாள்ல இப்படி மாறிட்டானே. என் கால் அடியில பணிவா உட்காந்து சொல்லுங்கப்பா, இனி உங்க சொல்படியே நடக்கிறேன்னு பவ்யமா சொல்றான். என்னால கொஞ்சமா நம்ப முடியல. அப்படி என்ன அவனுக்கு சொக்குப்பொடி போட்ட நீ? ஒரே நாள்ல இப்படி மாறிட்டா? மனம் திருந்தி நல்லவனா ஆயிட்டான், மரியாதை தெரிஞ்சவனாவும் மாறிட்டான். பெரியவரோட இந்த ஆச்சரியத்தை கவிதா வியப்பா பார்த்தா. அதையே ஆமோதிச்சவளா தன்னுடைய ஆச்சரியத்தையும் வெளிப்படுத்தினா. பெரியவர் கொஞ்ச நேரம் அமைதியா யோசிச்சவர், எனக்கு ஒன்று புரியுது கவிதா அப்படின்னாரு. அசோக்குமார நீ ரொம்ப பாதிச்சிருக்க, உன் செய்கை அவனை ரொம்பவும் மாத்திருக்கு. நீ எப்பவும் அவனுக்கு பக்கபலமா இருக்கணும்ன்றது தான் என்னோட ஆசை. பெரியவர் சொல்லிக்கிட்டே போக எந்த யூகத்துல எதை மனசுல வச்சுக்கிட்டு பேசுறாருன்றது புரிஞ்சுக்க முடியாதவளா கவிதா திகைப்பா அவரையே பார்த்துக்கிட்டு இருந்தா. கடைசியில பெரியவர்கிட்ட இருந்து கிளம்பியும் போனா. வீட்டுக்கு வந்ததும் அவளுக்கு எல்லாமே மறந்து போச்சு. வழக்கம் போல ராஜா ஞாபகம் வந்து ஒட்டிக்கிச்சு. காலையில ராஜாவை சந்திச்சது, பேசினது, அவன் மார்புல சாஞ்சுக்கிட்டது, அவனுடைய அரவணைப்புல இறுக்கமா மெய் மறந்து கிடந்தது எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துச்சு. திரும்பவும் பரவசத்தோட சிலிர்ப்படைஞ்சவளா அதே நினைவுல கட்டின சேலைய கூட மாத்தாம அப்படியே வீட்டு திண்ணப்படியிலேயே உட்கார்ந்துட்டா.
மாமி தான் அவளை ரொம்ப நேரம் கவனிச்சிட்டு இருந்தவ கிட்ட வந்து உலுக்கினா. என்ன குழந்தை அப்படியே உட்காந்துட்ட, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டபோதுதான் அவ சுயநினைவுக்கே வந்தா. ஒண்ணுமில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவசரமா எழுந்து உள்ள ஓடிட்டா. தன்னோட நிலையை நினைச்சி பொங்கி வந்த சிரிப்பை கூட அடக்கிக்கிட்டா. காதல் பேய் பிடிச்சிக்கிச்சு. இனி தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ராஜாவை நினைச்சி ஆடாத குறைதான் தனக்கு தானே முணுமுணுத்துக்கிட்டு அடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சா. மறுநாள் கவிதா ஆஃபீஸுக்குள்ள நுழைஞ்சவ தனக்கு முன்னாடியே அசோக்குமார் வந்திருக்கிறத பார்த்து ரொம்ப ஆச்சரியமாயிட்டா. அதை விட அவளை ஆச்சரியப்படுத்தினது இந்த விஷயம்தான். அதாவது அவன் தனக்குன்னு ஒரு ரூமையோ அல்லது சேர்மேனுக்குரிய தனி அறையிலேயோ உட்காராம சக ஊழியர்களோட இவனும் ஒருத்தனா உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தது தான். என்ன இது, நீங்க வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு கம்பெனி முதலாளி நீங்க அப்படின்னு பதற்றத்தோட வார்த்தைகளை ஆரம்பிச்ச கவிதாவை அவசரமா இடைமறிச்சான் அசோக்குமார். ஓ நீங்களா, குட் மார்னிங், வாங்க வாங்க. முதல்ல பதற்றமே வேண்டாம் உங்களுக்கு. அதோட நான் இந்த ஆஃபீஸ் வேலைகளை கற்றுக்க எவ்வளவோ இருக்கு, இதுதான் ஆரம்பம், இங்கேருந்தே கற்றுக்கிறேனே. அதுக்கப்புறம் கவிதா எவ்வளோ வற்புறுத்தியோ அசோக்குமார் கேட்கல. கவிதாவுக்கு தான் சங்கடமாக போச்சு. முதலாளி இப்படி புழுக்கத்தில் சாதாரணமாக உட்காந்துட்ருக்க தனக்கு மட்டும் ஏசி ரூமா அப்படின்னு கவலைப்பட்டாலோ என்னவோ. ஆனா அசோக்குமாருக்கு இப்போவாது பொறுப்பு வந்ததேன்னு அவளுக்கு நிம்மதியா இருந்துச்சு. இந்த திடீர் தடாலடி மாற்றம் ஆஃபீஸில் பல பேரை மூக்கு மேலே விரல் வைக்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுத்துச்சு. வயசான மூக்கு கண்ணாடி மேனேஜர் கூட என்னால் நம்பவே முடியலம்மா, நீ வந்ததும் பெட்டி பாம்பால அடங்கிட்டான். பெரியவர் எவ்வளவோ புத்தி சொல்லி கேட்காதவன் உன் பேச்சுக்கு உடனே கட்டுப்பட்டுட்டானே அப்படின்னு வியந்து சொன்னாரு. கவிதாவுக்கும் அசோக்குமாரோட இந்த திடீர் மாற்றம் ஏதாவது சூட்சமா இருக்குமான்றது அவளுக்கு புரியல. இப்படி திடீர்னு யாராவது மனச புத்திய மாத்திக்குவாங்களா என்ன? இல்ல மாத்ததான் முடியுமா? எதனால இவன் திடீர்னு மாறினா? என்ன காரணமா இருக்கும்? நிச்சயமா ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு நினைச்சவ அதுக்கு மேல அதை பத்தி யோசிக்காம வேலையில மூழ்கி போனா. ரெண்டு மூணு நாட்கள் அப்படியே தொடர்ந்துச்சு. ஒவ்வொரு நாளும் அவளுக்கு முன்னாடியே அசோக்குமார் ஆஃபீஸுக்கு வந்துடுறதும் வேலையாட்களோட ஒருத்தனா உட்காந்து சிரமப்பட்டு சிரத்தை எடுத்து எல்லா வேலைகளையும் கவனிக்கிறத பார்க்கும் பொழுதெல்லாம் கவிதா பதறி போனா. நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் அடிப்படையிலிருந்தே வேலைகளை கத்துக்கிறேன் அப்படின்னு அந்த ஆஃபீஸோட ஒவ்வொரு வேலைகளையா இழுத்து போட்டு பார்க்கறதுமாவே இருந்துச்சு. அசோக்குமார் இப்படி சிரத்தையா வேலை பார்க்குற விஷயத்த கேள்விப்பட்டதும் பெரியவருக்கு தான் சந்தோஷம் தாங்க முடியல. ஆனந்த கண்ணீர் வடிச்சாரு. ஆவலை அடக்க முடியாதவரா ஒன்று ரெண்டு சமயம் நேர்ல வந்து தன் மகன் வேலை பார்க்குற அழக கண்ணார ரசிச்சாரு.
அவருக்கு சந்தோஷம் பிடிபடல. கவிதாவை தான் பாராட்டு மழையில குளிர்விச்சாரு. நிஜமாவே நீ மகாலட்சுமி தாமா. நீ இங்க வந்ததும் என்னெல்லாம் அதிசயங்கள் நடக்குது பாரு, எத்தனை எத்தனை அற்புதங்கள் நடக்குது பாரு, உனக்கு என்னோட மனமார்ந்த நன்றி அப்படின்னு அடிக்கடி நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அந்த வாரம் முழுசும் ஆஃபீஸில் முக்கியமான கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கான ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறதுலையே கவனம் செலுத்த வேண்டி இருந்துச்சு. அதற்கான எஸ்டிமேட்கள், குறைந்த செலவில் முடிச்சு கொடுக்குற பட்ஜெட்டை உருவாக்குறதுன்னு கவிதா வேலையில மூழ்கி இருந்தா. கவிதாவும் முதல் முறையா முயற்சி செய்கிறோம், இந்த கான்ட்ராக்டை எப்படியும் வாங்கிடணும்னு ரொம்ப சிரத்தை எடுத்து வேலை பார்த்தா. அப்படி ஒரு வாரம் அவ வேலையில முழு ஈடுபாடு காட்டினதாலேயோ என்னவோ அந்த ஒரு வாரம் அவ ராஜாவை பார்க்கவே இல்லை. ஒன்று ரெண்டு முறை ராஜாவோட நம்பருக்கு ஃபோன் செஞ்சும் லைன் கிடைக்கல. கேபிள் ரிப்பேராக இருந்திருக்கும். என்ன செய்ய, ராஜாவது வந்து பார்த்தா என்ன, ஒரு வாரம் ஆச்சே அப்படின்னு கவலை கூட அவளை வாட்டி எடுத்துச்சு. அன்னைக்கு ஆஃபீஸ்க்கு கிளம்பும் பொழுது காலையிலேயே தீர்மானம் கூட எடுத்துக்கிட்டா. இன்னைக்கு வேலை முடிஞ்சதும் எப்படியும் போய் ராஜாவை அவருடைய ஆஃபீஸில் பார்த்தே தீரணும்னு தான். அந்த நினைப்பே அவளுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அப்படி அவ குஷியோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதுதான் அசோக்குமார் கதவை தட்டி பவ்யமா உள்ள வந்தான். கவிதா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு தயங்கி தயங்கி சொன்னான். என்ன விஷயம் சொல்லுங்க அசோக்குமார் அப்படின்னு உற்சாகமா நிமிர்ந்து பார்த்த கவிதா எதிர நின்னவன் கையில ஒரு ரோஜா பூவை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறத பார்த்ததும் லேசா கலவரம் அடைஞ்சா. அப்படியே அதிர்ச்சியில சீட்டை விட்டு எழுந்து நின்னா. அசோக்குமார் பெரிய ரோமியோ போல பவ்யமா அந்த ரோஜா பூவை அவகிட்ட நீட்டினான். முதல்ல இதை வாங்கிக்கோங்களேன் அப்படின்னா. கவிதா குழப்பமா, இது எதுக்கு நீங்க கொடுக்க வேணும்? வார்த்தைகள் வர முடியாம திக்கி திணறி வந்துச்சு. முதல்ல இதை வாங்கிக்கோங்களேன், அப்புறம் விஷயத்த சொல்றேன். அவன் விடாப்பிடியா இருந்ததால கவிதாவுக்கு வேற வழி இல்லாம போயிடுச்சு. வேண்டா வெறுப்பா வாங்கிக்கிட்டு விஷயத்த சொல்லுங்க அப்படின்னா. அசோக்குமாரும் திக்கி திணறி விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சான். ஆனா அந்த நேரம் பார்த்தா ராஜா கதவை திறந்து உள்ள நுழையணும். அசோக்குமார் கவிதா கிட்ட நான் உங்களை விரும்புறேன், மனசார காதலிக்கிறேன்னு காதல் வசனம் பேசுற சரியான அந்த நேரத்துல தான் ராஜாவும் உள்ள நுழைஞ்சான். கவிதா கையில ரோஜா பூ இருக்கிறதையும் அசோக்குமார் இப்படி காதல் வசனம் பேசுறதையும் கேட்டவன் அப்படியே கோபத்துல முகம் சிவந்து குமரிக்கிட்டு நின்னான். திடுதிப்புன்னு உள்ள வந்த ராஜாவை எதிர்பார்க்காம பார்த்ததும் கவிதாவும் மிரண்டு தான் போனான். ஒரு வாரமா இவனை பார்க்காத தவிப்பு அவனாவே தன்னை பார்க்க ஓடி வந்திருக்கிறது எல்லாம் அவளை குஷிப்படுத்தி இருந்தாலும், ஆனா இந்த வேலையிலையா கையில ரோஜா பூவை பிடிச்சிக்கிட்டு சினிமா காதல் நாயகி போல் அவன் நிற்க, எதிர காதல் வசனம் பேசிக்கிட்டு இருந்த அசோக்குமார் தன் நிலையை நினைச்சி ஒரு கணம் கூனி குறுகி போனா கவிதா. அசோக்குமார் அப்படி திடீர்னு வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுவான்னு அவன் நினைக்கவே இல்லை. ஆக ரெண்டு மூணு நாட்களா அசோக்குமாரோட இந்த நடவடிக்கைகளை எல்லாம் கவனிச்சவ எது நடக்கக்கூடாது எது நடந்துடக்கூடாதுன்னு நினைச்சாலோ அது சரியா நடந்துடுச்சே. அதுவும் இப்படி ராஜாவோட முன்னிலையில முகம் சிவந்து போய் நிக்கிறாம அவளை எரிச்சிடுற மாதிரி பார்த்துக்கிட்டு நின்று இருந்தான். ஐயோ, அது நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது ஒரு புறம் தன்னோட காதல் மனசு திறந்து காட்டி நிற்கிற முதலாளி, மறுபுறம் எரிச்சு விடுற பார்வையோட நிற்கிற காதலன். யாரை பார்க்கறது, யாரை சமாதானப்படுத்துறது? அவ ரெண்டு பேரையும் பார்த்தபடி என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பி நிற்க அசோக்குமார் அப்பதான் திரும்பி ராஜாவையே பார்த்தான். அவன் உரிமையா கவிதாவை பார்த்துட்டு இருக்கிறதும் கவிதா தடுமாறுறதையும் பார்த்தவ கவிதாவுக்கு இவன் ஏற்கனவே தெரிஞ்சவன்றத அவ நொடியில யூகிச்சிட்டான். அதோட தன் காதல் பத்தி கவிதா கிட்ட பேச இது சரியான நேரம் இல்லைன்றதையும் உணர்ந்துக்கிட்டு, நான் அப்புறம் வரேன் கவிதா, உங்களை தேடி யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு ராஜாவை காட்டிட்டு அங்கிருந்து மின்னலா விடை பெற்று போனான். அவனும் போயாச்சு. ரூமில் ராஜாவும் கவிதாவும் தான் இருந்தாங்க. ராஜாவோட இந்த பார்வை அவளை அவன் முறைச்சிக்கிட்டு இருந்தான். அவன் பார்வை சட்டென மாறி அவ கையில இருந்த பூ மேலதான் விழுந்துச்சு. இன்னமும் அந்த கையில அவ பிடிச்சுக்கிட்டு நிக்கிறத அவன் கவனிக்கிறத பார்த்ததும் அவ கீழே போட்டா. அதோட இல்லாம அசட்டுத்தனமா தான் என்ன பேச போறோன்றத புரியாம என்னை மன்னிச்சிடுங்களேன் அப்படின்னு ராஜாவை நோக்கி சொன்னான். எரியிற தீயில எண்ணெயை ஊத்துறது இல்லாம ஊதியம் விடுறாளே, அது போதாதா ராஜாவுக்கு? அனலா அவளை முறைச்சான். பார்வையோட சூட்டை குறைக்காமலேயே, மன்னிப்பு எதுக்கு? இதுவரை உன் காதல் நாடகத்தை பார்க்காம போனதுக்கா, இல்ல இப்ப பார்த்துட்டதுக்கா அப்படின்னு அவன் கேட்கும் பொழுதுதான் தான் அவசரப்பட்டு எலிப்பொறியில சிக்கிக்கிட்டதே உணர்ந்தா அவ. ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்க ஏதோ தப்பா. எது இல்லை, வசதியான ஆளு, பெரிய கம்பெனிக்கு முதலாளி, காரு பங்களா எல்லா சகல வசதிகளும் இருக்கு. நீயும் சராசரி பெண் தானே, அதான் வளைச்சு போட்டுட்ட. ச்சே! ராஜா அருவருப்பா முகம் சுழிக்க அதை விட அதிகமா முகம் சுழித்தா கவிதா. உங்களோட அசிங்கமான கற்பனைகளை கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்படின்னு ஆவேசமா மூச்சு வாங்கினபடி சொன்னான். ராஜாவும் விடலை. கேலி பொங்க அவளை பார்த்தவன், சரி நான் சொல்லலை, அந்த அசிங்கத்தை ஏன் நீயே உன் வாயை திறந்து சொல்லிடுறியா? ம் சொல்லு பாப்போம், எங்கேருந்து ஆரம்பிக்க போற?
முத்தத்துல இருந்தா இல்ல நேரா படுக்கையில இருந்தா? அவன் இப்படி கேட்டதும் கவிதா தீப்பிழம்பா மாறிட்டா. உதடு துடிக்க அவனை எரிச்சிடுற மாதிரி பார்த்தா. ஆனா ராஜாவோ அதை கொஞ்சமும் பொருட்படுத்தல. ஓ, நெத்தி கண்ணை திறக்க போறீங்களோ? ஆனாலும் குற்றம் குற்றம்தான். நல்ல வேளை எல்லாத்தையும் இப்படி நேரடியா என் கண்களாலேயே பார்த்துட்டேன். இல்லைன்னா வழக்கம் போல உன் பசப்பு வார்த்தைகளால ஏமாந்து தான் போயிருப்பேன். எப்பவுமே கண்களால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யென்ற பழமொழியை நீங்க கேள்விப்பட்டதில்லையா? கவிதா கொஞ்சமும் ஆத்திரம் குறையாதவளா அவன் மேல சீறி பாஞ்சா. ராஜாவும் அதுக்கு சளைக்காம அதுக்கு பதிலடி கொடுக்கறவனா, கேள்விப்பட்டிருக்கேனே, அது மட்டும் இல்லாம இன்னொரு பழமொழியும் கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். பொம்பளை சிரிச்சா போச்சு, புடவை விரிச்சா போச்சுன்னு. ஆக நீ அவனை பார்த்து சிரிச்சிட்ட, இனி அவனுக்கு புடவை விரிக்க வேண்டியதுதான் பாக்கி அப்படின்னு ஏகத்துக்கும் பேசினான். கவிதா அடைஞ்ச கோபத்துக்கு அளவே இல்லை. முதல்ல இங்கேருந்து வெளியில போங்க, நீங்களும் உங்க அசிங்கமான கற்பனைகளும் போங்க வெளியே அப்படின்னு கடுஞ்சினத்தோட அவனை அதற்ற தோணியில பேசவும் ராஜா இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. ஆனாலும் மீசையில மண் ஒட்டாதவனா அலட்சியமா தோள்களை குலுக்கிக்கிட்டான். கோபப்பட்டா போதுமா, எல்லாம் சரியாயிடுமா, தப்பு தப்பு தானே, உனக்கு ஒருபோதும் மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி அவன் அங்கிருந்து கிளம்பினான். கவிதாவும் கிளம்பி போற அவனையே வெறிச்சு பார்த்துக்கிட்டு நின்னவ சோர்ந்து போய் சீட்டுல விழுந்தா. ஆனாலும் அவளுக்கு கோபம் குறையல. மன்னிப்பா எனக்கா? எனக்கு யார் மன்னிப்பு தரணும்? இந்த உரிமைய யார் இவருக்கு கொடுத்தது அப்படின்னு எல்லாம் கோபம் தணியாதவளா திரும்ப திரும்ப நடந்ததையே நினைச்சு மனசு குமுறி போனான். இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறொரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.